உறுப்பினர் அவர்களே, ஆஹ், இன்றைக்கு அஹ், ஈழத்தமிழ் தேசத்துடைய அஹ், தேசிய தலைவர் மட்டுமல்ல, உலகத்தமிழருடைய தலைவராக அஹ், இருக்கக்கூடிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய எழுபத்தி ஓராவது ஆண்டு பிறந்த தினம். இந்த தேசிய தலைவர் அவர்களுடைய போராட்டத்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதலும் அதுக்கு பிறகும் ஆ, மிக மோசமாக விமர்சித்து கேவலப்படுத்தின தரப்புகளிலே இன்றைக்கு ஆட்சியிலே அமர்ந்திருக்கக்கூடிய J V P பிரதான இடத்தை பெறுகின்றது. மஹிந்த ராஜபக்ச தரப்பு இனவாதம் பேசின பொழுது இந்த தமிழினத்துக்கு எதிராக தேசிய தலைவருடைய தலைமைத்துவத்திலே நடத்தி கொண்டிருந்த விடுதலை போராட்டத்தை அழிப்பதற்கு ஒரு இன அழிப்புக்கு தத்துவார்த்த ரீதியாக தத்துவ ஆசிரியர்களாக இருந்தவர்கள் தான் J V P. அப்படி இருக்கவும் அஹ், இன்றைக்கு வடகிழக்கிலே அஹ், அந்த தேசிய தலைவருடைய தலைமைத்துவத்துக்கு கீழே இயங்கின போராளிகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கும் அங்கே இருக்கக்கூடிய மாவீரர் துயரம் இல்லங்களை விடுவிப்பதற்கும் அஹ், தாங்கள் நடவடிக்கை எடுக்கப் போவதாக வடகிழக்கு தமிழ் மக்களுக்கு காட்டுவதாகவும், தெற்கிலே அதுக்கு நேர்மாறாக கருத்துக்களை தெரிவிக்கிற ஒரு சூழல் இன்றைக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. இதிலே பிரதானமாக வந்து அவ்வகையிலே செயல்படுவதிலே வந்து எங்களுடைய மீன்பிடி அமைச்சரும் ஒரு முக்கியமான நபர். ஏனென்றால் தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவு நிகழ்வுக்கு அவர் நேரடியாக சென்றவர். இப்போ இதில் என்ன காட்டுகின்றது என்றால், நான் என்னத்தை சொல்ல வருகின்றேன் என்றால், கௌரவ உறுப்பினர் அவர்களே, J V P போன்ற தமிழ் தேச விரோத கொள்கைகளை கொண்ட நபர்கள் இன்றைக்கு அந்த தேசிய தலைவருடைய போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு அதே தேசிய தலைவரையும் அவருடைய மாவீரர்களையும் அஹ், அந்த இயக்கத்தையும் ஏதோ ஒரு வகையிலே வந்து கதைச்சு பேசி அதை தூக்கி பிடிக்காமல் வந்து வடகிழக்குக்குள்ளே வந்து நுழைய முடியாது என்றால் எந்தளவு தூரத்துக்கு தமிழ் தேச விரோத ஆஹ், தத்துவங்களை கொண்ட தரப்புகள் தோல்வியடைந்திருக்கின்றன என்பதைத்தான் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கின்றது.